எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவுடைய கட்டளையை ஏற்று புனித ஜும்ஆ கடமையை நிறைவேற்றுவதற்காக இங்கே ஒன்று குழுமி இருக்கின்ற அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவை அஞ்சி அவன் எவற்றையெல்லாம் நமக்கு ஏவி இருக்கின்றானோ அவற்றை நம்முடைய சக்திக்குட்பட்டவரை எடுத்து நடக்க வேண்டும் என்றும், எவற்றையெல்லாம் அவன் தடை செய்திருக்கின்றானோ அவற்றை முற்றுமுழுதாக தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் எனக்கும் உங்களுக்கும் நினைவூட்டிக் கொள்கின்றேன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த உலகத்திலே மார்க்கத்தோடு தொடர்பாக வாழக்கூடிய முஸ்லிம் சகோதர சகோதரிகளிடத்திலே நாம் அதிகமாக நேசிக்க வேண்டியது யாரை என்கிற ஒரு கேள்வி அவர்களிடத்தில் முன்வைத்தால் பெரும்பாலான மக்களுடைய பதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் என்றிருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் அல்லாஹுவை நேசிப்பது ஒவ்வொரு முஸ்லிமுடைய கட்டாய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹு தஆலா சூரத்து தௌபா 24வது வசனத்திலே குல் இன்கான ஆபாஉக்கும் என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த வசனத்தில், நபியை நீங்கள் இந்த மக்களிடத்தில் சொல்லுங்கள், உங்களுடைய பெற்றோர், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய குடும்பம், உங்களுடைய மனைவிமார், உங்களுடைய சொத்துக்கள், உங்களுடைய வீடு வாசல், இவை அனைத்தையும் விட அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் உங்களுக்கு நேசத்திற்குரியவர்களாக மாறாதவரை அல்லாஹுடைய தண்டனை வருவதை நீங்கள் எதிர்பார்த்திருங்கள் என்று முதலாவதாக அல்லாஹுவை நேசிக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா சொல்கிறார். உண்மையிலேயே நம்மை பொறுத்தவரையில் அல்லாஹுவை பற்றி நமக்கு எப்படி புகட்டப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அல்லாஹுக்கு நாம் பயப்பட வேண்டும் என்றுதான் புகட்டப்பட்டிருக்கிறது. அல்லாஹுவை அஞ்ச வேண்டும் என்பதுதான் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. எனவே அல்லாஹுவை பயத்தினால் வணங்கக்கூடிய மக்கள் பெரும்பாலும் அந்த வணக்கத்தில் நிலைத்திருக்காத ஒரு நிலையை பார்க்கிறோம். எந்த ஒரு மனிதனும் ஒருவனை பார்த்து பயப்படுவானாக இருந்தால் அவனோடு அவனுக்கு நெருக்கம் ஏற்படுவது மிக குறைவாகவே இருக்கும். அல்லாஹுவை நாம் நேசிக்க வேண்டும். அல்லாஹுவை நேசிப்பது இந்த குர்ஆன் வசனத்தின் அடிப்படையில் நம்மீது கடமையாக்கப்பட்ட ஒரு வணக்கமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹுவை நாம் ஏன் நேசிக்க வேண்டும் என்று பார்க்கிற நேரத்தில் இதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. முதலாவது அல்லாஹு தாலாவுடைய கட்டளை அல்லாஹுவை நேசிக்க வேண்டும் என்பது. அடுத்ததாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு இஸ்லாத்தின்பால் ஹிதாயத்தை தந்திருக்கிறார்.
சூரத்துல் ஆராஃப் 7வது அத்தியாயம் 43வது வசனத்தில் அல்லாஹு தாலா சுவர்க்கவாசிகளை பற்றி சொல்கிறான். அந்த சுவர்க்கவாசிகள் சொல்லுகிறார்கள், வகாலு அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானா அல்லாஹ். இந்த சுவர்க்கத்தின்பால், இந்த மார்க்கத்தின்பால் எங்களுக்கு ஹிதாயத்தை தந்த, நேர்வழியை தந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அவன் நாடவில்லை என்றிருந்தால் எங்களுக்கு ஹிதாயத்தை பெற்றுக் கொண்டிருக்க முடியாது. இந்த உலகத்திலே இன்று 680 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்கிறார்கள் சமகாலத்திலே. இந்த 680 கோடி மக்களுக்கு மத்தியில் விரல் விட்டெண்ணக்கூடிய அல்லது குறிப்பிட்ட எண்ணிக்கையுடைய மக்கள் தான் முஸ்லிம்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை பெற்றிருக்கிறார்கள். அதிகமான சுமார் 170 கோடி பேர் முஸ்லிம்கள் என்று தங்களை அழைத்துக் கொண்டாலும் கூட அவர்களிலும் மிக குறைந்த எண்ணிக்கையினரே உண்மையான முஸ்லிம்களாக இருக்கிறார்கள். அந்த முஸ்லிம்களுக்குள் அல்லாஹு தாலா நம்மையும் முஸ்லிம்களாக ஆக்கி வைத்திருக்கிறார். அல்லாஹு தாலா நாடவில்லை என்றிருந்தால் நாம் முஸ்லிம்களாக இருக்க முடியாது. இப்ப இப்படி முஸ்லிம்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கியிருப்பதற்காக வேண்டி அல்லாஹுவை நாம் நேசிக்க வேண்டும். அதே போன்று அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எல்லா விதமான ஆற்றல்களும் படைத்த ரப்புல் ஆலமீனாக இருக்கிறான். அவன் நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்யக்கூடியவன். இந்த அல்லாஹு தாலா மனிதனை படைத்து மனிதனுக்கு நேர்வழி காட்டுவதற்காக வேண்டி ரசூல்மார்களை அனுப்பி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறுதி தூதராக ஆக்கிவிட்டு அதற்கு பிறகு இந்த பணியை மேற்கொள்ளக்கூடிய மக்களை அல்லாஹு தாலா காலத்திற்கு காலம் உருவாக்குகிறான். இந்த மக்கள் வந்து ஏனைய மக்களுக்கு அல்லாஹ்வை பற்றி அறிமுகப்படுத்துகிறார்கள், அல்லாஹ்வுடைய சட்டங்களை சொல்கிறார்கள். இவ்வளவு தெளிவாக அல்லாஹ்வுடைய சட்டங்கள் இந்த மக்களுக்கு சொல்லப்பட்ட பின்னாலும் மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் நினைத்தபடிதான் வாழுகிறார்கள். இது குர்ஆன் வசனம் என்று தெரிகிறது, ரப்புல் ஆலமீனுடைய கலாம் என்று தெரிகிறது. தெரிந்த பின்னாலும் அந்த வசனத்திற்கு சாதாரணமாக மாறு செய்து விட்டு செல்கிறார்கள். அல்லது இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் என்று தெளிவாக தெரியும், தெரிந்தாலும் கூட அதற்கு மாறு செய்கிறார்கள். இப்படி மாறு செய்கிற மக்களை அல்லாஹ் நினைத்தால் அழித்துவிட முடியும். அப்படி அழித்திருக்கிறான். இந்த உலகத்திலே வெள்ளத்தை கொண்டு அழித்திருக்கிறான், காற்றை கொண்டு அழித்திருக்கிறான், பூகம்பத்தை ஏற்படுத்தி அழித்திருக்கிறான். பல வழிகளில் அல்லாஹ் அவனுக்கு மாறு செய்த மக்களை அழித்திருக்கிறான். ஆனால் நம்முடைய மனச்சாட்சிப்படி நாம் நிறைய மாறு செய்கிறோம். நாம் ஒவ்வொருவரும் நம்மை முஹாசபா செய்து பார்த்தால், சுய விசாரணை செய்து பார்த்தால் எந்த அளவு தூரம் அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறோம் என்பது நமக்கு மிக தெளிவாக தெரியும். அப்படி இருந்தும் கூட அந்த ரப்புல் ஆலமீன் நம்மை அழிக்காமல், நம்மை தண்டிக்காமல் நமக்கு சந்தர்ப்பம் தருகிறான்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்கள் மூலம் அழைப்பு விடுக்கிறான். குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்துக் கொண்ட என்னுடைய அடியார்களே, அல்லாஹ்வுடைய அருளில் நீங்கள் நிராசை கொள்ளாதீர்கள், நம்பிக்கை இழக்காதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பான் என்று அல்லாஹ் தஆலா அழைப்பு விடுக்கிறான். அல்லாஹ்விடத்திலே திரும்பி பாவ மன்னிப்பு கேளுங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இரவின் மூன்றாவது பகுதியிலே அல்லாஹு தஆலா கீழ்வானத்திற்கு இறங்குகிறான். இறங்கி என்ன சொல்கிறான் தெரியுமா? ஹல் மின் சாயிலின் ஃபஅஉதி, என்னிடத்தில் கேட்பவர்கள் யாராவது இருக்கிறார்களா, அவர்களுக்கு கொடுக்க வந்திருக்கிறேன். வஹல் மின் முஸ்தக்ஃபிரின் ஃபஅக்ஃபிரு லஹ், யாராவது என்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடி வந்திருக்கிறார்களா, அவர்களுக்கு பாவ மன்னிப்பு கொடுக்க வந்திருக்கிறேன். அல்லாஹ்வுடைய அருளை பாருங்கள். இப்படிப்பட்ட அருளாளனை நாம் நேசிக்க வேண்டுமா கூடாதா? அன்புள்ள சகோதரர்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே அல்லாஹு தஆலா நம்முடைய பாவங்களுக்காக வேண்டி நம்மை தண்டிக்காமல் நமக்கு தௌபா செய்வதற்கான அவகாசத்தை நம்முடைய உயிர் தொண்டை குழியை அடைகின்ற வரைக்கும் தருகிறான். இல்லை என்றால் நம்மை பொறுத்தவரையில் நம்மோடு பழகக்கூடிய மக்கள் ஏதாவது ஒரு தப்பை செய்து விட்டார்கள் என்றால் தண்டிக்க முடியும் என்றால், பழிவாங்க முடியும் என்றால் உடனே பழி வாங்குவதற்கும் தண்டிப்பதற்கும் தயாராக இருக்கிறோம். ஆனால் ரப்புல் ஆலமீன் தண்டிக்க முடியும், எல்லா ஆற்றல்களும் பொருந்தியவன். ஆனால் நமக்கு அவகாசத்தை எதுவரையும் தருகிறான் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ யக்பலு தௌபத்தல் அப்தி மா லம் யுகர்கிர். ஒரு அடியானுடைய உயிர் அவனுடைய தொண்டைக்குழியை அடையும் வரைக்கும் அவனுடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். கிழக்கில் உதிக்கிற சூரியன் மேற்கில் உதிக்கும் வரைக்கும் அல்லாஹ் தௌபாவுடைய வாசலை திறந்து வைத்திருக்கிறான் என்றால், இப்படிப்பட்ட அளவற்ற அருளாளனை, நிகரற்ற அன்புடையோனை நாம் நேசிக்க வேண்டுமா இல்லையா என்பதை பற்றி நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல சகோதரர்களே, அல்லாஹு தஆலா நமக்கு தந்திருக்கிற நிஅமத்துகள், அருட்கொடைகள், இந்த அருட்கொடைகளை பற்றி அல் குர்ஆனில் இரண்டு இடங்களிலே அல்லாஹ் சொல்கிறான். சூரத்து நஹ்ல் 16வது அத்தியாயத்திலும் சூரத் இப்ராஹிம் 14வது அத்தியாயத்திலும் அல்லாஹ் தஆலா சொல்லும்போது, வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா, அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிற நிஅமத்துகளை நீங்கள் எண்ண ஆரம்பித்தால் உங்களால் எண்ணி முடிக்க முடியாது என்று அல்லாஹ் சொல்கிறான். எப்போதாவது எண்ணி இருக்கிறோமா சகோதரர்களே? அல்லாஹ் தஆலா தந்திருக்கிற நிஅமத்துகளை திரும்பி பார்த்திருக்கிறோமா? நாம் நிஅமத்துடைய விஷயத்தில் நமக்கு மேலே உள்ளவர்களைத்தான் பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நிஅமத்துகளுடைய விஷயத்தில் உங்களுக்கு கீழே இருக்கிறவர்களை பாருங்கள், அப்போதுதான் அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிற நிஅமத் உங்களுக்கு புரியும். இன்றைக்கு அல்லாஹ் தந்திருக்கிற இந்த ஆரோக்கியமான வாழ்க்கை, நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிற பொருளாதார வசதிகள், நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிற குடும்பம், அல்லாஹ் தந்திருக்கிற இந்த நியமத்துகள் அத்தனையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த நியமத்தை இழந்திருக்கிற மக்களை ஒரு கணம் பாருங்கள். மருத்துவமனைகளிலே கேன்சர் என்றும் இன்னும் பல நோய்கள் என்றும் அனுமதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சைகளை பெறுகிற மக்களோடு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு பாருங்கள். அல்லது சில மனநோய் மருத்துவமனைகளிலே தங்களுடைய மூளைகளை இழந்து புத்தி சுவாதீனம் இல்லாமல் பைத்தியக்காரர்களாக இருக்கக்கூடிய மக்களோடு நம்மை ஒப்பிட்டு பாருங்கள். அவர்களும் ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்தவர்கள் தான், நாமும் ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்தவர்கள் தான். அவர்கள் மூளை கோளாறோடு வாழ்கிறார்கள், நாம் சித்த சுவாதீனத்தோடு புத்தியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தஆலா தந்த மிகப்பெரிய ஒரு நியமத்தாக இது இருக்கிறது. வேறு பல நாடுகளை எடுத்து பாருங்கள். அந்த நாடுகளிலே வெள்ளங்கள் என்றும் பூமி அதிர்ச்சிகள் என்றும் எரிமலை என்றும் சூறாவளி என்றும் மக்கள் அவஸ்தைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா அப்படியான சோதனைக்கு உள்ளாக்காமல் நம்மை நிம்மதியாக வாழ வைத்திருக்கிறான் என்றால் எவ்வளவு நியமத்தை அல்லாஹு தஆலா தந்திருக்கிறான். ஒரு வேளை உணவுக்கு கஞ்சிக்கு வழி இல்லாமல் மக்கள் தட்டுகளை ஏந்தி கொண்டு தடுமாறிக் கொண்டிருக்கிறார்கள். இலைகுலைகளை சாப்பிடக்கூடிய மக்கள் இன்றும் கூட உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வேளா வேளைக்கு ருசியான உணவு, ருசியான உணவு மாத்திரமல்ல, தேவைக்கு அதிகமான உணவு சமைத்து பெரும்பாலும் எல்லா வீடுகளிலும் கொஞ்சமேனும் வீசப்படுகிற நிலையில் தான் நம்முடைய நிலையை அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். இப்படியான நாம் அங்கே கஞ்சிக்காக தட்டுக்களோடு ஏங்கி திரிகிற, பாதைகளிலே பிச்சை எடுத்து திரிகிற மக்களோடு நம்முடைய நிலையை ஒப்பிட்டு பார்த்தால் அல்லாஹ் தந்த நியமத்து நமக்கு புரியும். அதனால் தான் அல்லாஹ் சொல்கிறான், வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. அல்லாஹ் தந்திருக்கிற நியமத்தை நீங்கள் எண்ண ஆரம்பித்தால் உங்களால் எண்ணி கணக்கிட முடியாது என்று சொல்கிறான். எவ்வளவு நியமத்துகள்! நம்மை திரும்ப திரும்ப பார்க்கும்போது வஃபி அன்ஃபுசிக்கும் அஃபலா துப்சிரூன், உங்களுக்குள்ளே நீங்கள் பாருங்கள், அந்த நியமத்துகளை நாம் புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹ் தந்திருக்கிற நியமத்துகளை பார்க்க பார்க்க அல்லாஹ்வின் மீது அன்பு அதிகரிக்கும். அன்புள்ள சகோதரர்களே, நமக்கு ஒரு பைன் ரத்தம் தேவைப்படுகிறது. இந்த ஒரு பைன் ரத்தத்தை தேடி அலைகிறோம். அப்படி தேடி அலைகிற நேரத்தில் ஒருவர் வந்து, நாம் பத்திரிகையிலே விளம்பரம் கொடுக்கிறோம் அல்லது வேறு ஏதோ ஒரு முறையிலே விளம்பரம் செய்கிறோம், இரத்தம் தரக்கூடியவர்களுக்கு அன்பளிப்புகள் தருவோம் என்று சொல்கிறோம். ஒரு சகோதரர் வந்து, எந்த அன்பளிப்பும் வேண்டாம், நான் ஒரு பைன் ரத்தம் தருகிறேன் என்று அந்த சகோதரனின் ஒரு பைன் ரத்தம் நம்முடைய உடம்பில் ஏற்றப்பட்டால் நாம் அந்த சகோதரனை எவ்வளவோ நேசிக்கிறோம். இரண்டு கிட்னிகளையும் இழந்திருக்கிற ஒருவர், எனக்கு ஒரு கிட்னி வேண்டும், யார் கிட்னியை தருகிறாரோ தகுந்த சன்மானம் தருகிறோம் என்று பத்திரிகைகளிலே விளம்பரம் கொடுக்கிறார், லட்சக்கணக்கிலே தருவதாக வாக்களிக்கிறார். இப்படி இருக்கும்போது ஒரு சகோதரர் வந்து, என்னுடைய ஒரு கிட்னியை நான் உங்களுக்கு இனாமாக தருகிறேன் என்று சொன்னால் எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறோம். அந்த சகோதரனை காலம் முழுக்க நினைக்கிறோம், நேசிக்கிறோம்.
அன்புள்ள சகோதரர்களே, சாதாரணமாக உலக ரீதியிலே சின்ன உதவிகள் செய்யக்கூடிய சகோதரர்களை கூட நாம் நேசிக்கிறோம். நமக்கு ஒரு ஆபத்திலே ஏதாவது ஒரு உதவியை ஒருவர் செய்துவிட்டால், நம்மை ஒரு கஷ்டத்திலிருந்து விடுதலை செய்து விட்டால் அந்த சகோதரனை நாம் நேசிக்க ஆரம்பித்து விடுகிறோம். அல்லாஹு தஆலா எவ்வளவு நியமத்துகள், 2 கிட்னிகள், உடல் நிறைய ஆரோக்கியமான இரத்தம், ஆரோக்கியமான கண்கள், அழகான பற்கள், இப்படி அல்லாஹ் தந்திருக்கிறான் என்றால் இந்த ரப்புல் ஆலமீனை நேசிக்க வேண்டுமா இல்லையா என்பதை பற்றி நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போன்று அன்புள்ள சகோதரர்களே, உலகத்திலே நாம் பார்க்கிறோம், ஒரு சகோதரன் நம்மிடத்திலே சொல்கிறார், உங்களுக்கு தேவையானதை கேளுங்கள் நான் தருகிறேன் என்று. ஒரு முறை கேட்போம், தருவார். இரண்டாவது முறை கேட்போம், தருவார். மூன்றாவது முறையும் தருவார். நான்காவது முறை அவரிடத்திலே போகும்போது முகத்தை சுளிக்கிறார், அல்லது யாரிடமாவது சொல்லிவிடுகிறார், இவர் ஒரு சாதாரணமாக ஒரு சந்தர்ப்பத்தில் இப்படி சொல்லிவிட்டேன், அதற்காக வேண்டி நாளாந்தம் என்னிடத்தில் வந்து நிற்கிறார், இவருக்கு வெட்கம் இல்லையா, இவர் ரோசப்படக்கூடாதா, ஏன் இப்படி செய்கிறார் என்று சொல்லிவிடுவதை பார்க்கிறோம். மனிதனிடத்தில் ஒருவன் திரும்ப திரும்ப உதவி தேடும் போது மனிதன் அழித்து விடுகிறான். ஆனால் இந்த ரப்புல் ஆலமீன் உதவி கேட்காவிட்டால் கோபப்படுகிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மல்லம் யஸ்அலில்லாஹ யக்தப் அலைஹி, அல்லாஹ்விடம் கேட்காதவனிடம் மீது அல்லாஹ் கோபப்படுகிறான். அல்லாஹ் கேட்க சொல்லுகிறான், கேட்க கேட்க அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான். وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي. என்னுடைய அடியான் நபியே உன்னிடத்தில் வந்து என்னை பற்றி கேட்டால் அவனுக்கு பக்கத்தில் இருக்கிறேன் என்று நீ சொல்லு, அவனுக்கு நெருக்கமாக இருக்கிறேன் என்று நீ சொல். அவன் கேட்டால் அவனுடைய தேவையை நான் நிறைவேற்றி வைக்கிறேன். எனவே என்னிடத்தில் அவனுடைய தேவையை கேட்குமாறு நபியை இந்த மக்களுக்கு நீ போதி என்று நபியை அனுப்பி கேட்கச் சொல்கிறான். அல்லாஹு தஆலா நாம் கேட்பதையெல்லாம் நமக்கு தந்து கொண்டே இருக்கிறான். ஒரு காலமும் நேற்று தான் நீ ஒரு விஷயத்தை கேட்டாய், மீண்டும் என்னிடத்தில் வந்திருக்கிறாய் என்று அல்லாஹு தஆலா கோபப்படுவதே கிடையாது. நாம் கேட்க கேட்க அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். ஏன்? கீழ்வானத்திற்கு வந்து இறங்கி ஒவ்வொரு நாளும் அல்லாஹு தஆலா கேட்கிறான், ஹல் மின் சாயிலின் ஃபஅஉதி, உங்களிடத்தில் கேட்பவர்கள் யாராவது இருக்கிறார்களா, உங்களுக்கு தருவதற்காகவே நான் வந்திருக்கிறேன். இப்படிப்பட்ட அல்லாஹ்வை நாம் நேசிக்க வேண்டுமா இல்லையா என்பதை பற்றி நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வை நாம் நேசித்தால் அல்லாஹ் நம்மை நேசிப்பான். ஒரு அடியான் அல்லாஹ்வை நேசிக்க ஆரம்பித்தால் அவனை அல்லாஹ் நேசிக்க ஆரம்பிப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு அடியானை அல்லாஹ் நேசித்து விட்டால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து சொல்லுவானாம், யா ஜிப்ரீல் இன்னி உஹிப்பு ஃபுலானன் ஃபஅஹிப்ப, இன்னானை நான் நேசிக்கிறேன், எனவே நீயும் அவனை நேசி.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடனே வானவர்களுக்கு மத்தியில் சத்தமிட்டு சொல்வார்கள், வானவர்களே, உலகத்திலே இருக்கிற இன்ன அடியான், அவனுடைய பெயரை சொல்லி சொல்லுவார்கள், இன்னாருடைய மகன் இன்னானை அல்லாஹ் நேசிக்கிறான், நானும் நேசிக்கிறேன், எனவே நீங்களும் நேசியுங்கள் என்று சொன்னதும் மலக்குகள் எல்லோரும் அவனை நேசிப்பார்கள். மலக்குகள் அவனை நேசிக்க ஆரம்பித்தால் ஃபயுக்தபு லஹுல் கபூலு ஃபித் துன்யா அவ் கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவனுக்கு உலகத்தில் கபூல் கிடைக்கும். அல்லாஹ்வும் நேசித்து மலக்குகளும் நேசித்தால் உலகத்தில் அவனுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உலக மாந்தர்களும் அவனை நேசிக்க ஆரம்பிப்பார்கள். உலக மக்கள் நேசிக்காவிட்டால் பரவாயில்லை. அல்லாஹு தஆலா சொல்வதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் ஒரு அடியானை நேசிக்க ஆரம்பித்தால் குந்து சம்அஹு அல்லதி யஸ்மஉ பி வ பஸரஹு அல்லதி யுப்சிரு பி வ யதஹு அல்லதி யப்திஷு பிஹா வ ரிஜ்லஹு அல்லதி யம்ஷி அலைஹா. ஒரு அடியானை நான் நேசிக்க ஆரம்பித்து விட்டால் அவனுடைய காதாக நான் மாறுகிறேன், அவனுடைய கண்ணாக நான் மாறுகிறேன், அவனுடைய கையாக நான் மாறுகிறேன், அவனுடைய காலாக நான் மாறுகிறேன். அதாவது அத்துவைதத்தை அல்லாஹு தஆலா இங்கே சொல்லவில்லை, மாறாக என்னுடைய உதவியை கொண்டு அவன் பார்க்க ஆரம்பிக்கிறான், என்னுடைய உதவியை கொண்டு அவன் கேட்க ஆரம்பிக்கிறான், என்னுடைய உதவியை கொண்டு அவன் பிடிக்க ஆரம்பிக்கிறான், என்னுடைய உதவியை கொண்டு அவன் நடக்க ஆரம்பிக்கிறான். அதாவது அவனோடு அல்லாஹ் எப்போதும் இருக்க ஆரம்பிக்கிறான். எந்த நேரத்திலும் அவனோடு அல்லாஹ் இருப்பான். எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான். ஆபத்துக்களில் இருந்து அவனை பாதுகாப்பான். அவனை அல்லாஹு தஆலா ஈருலகிலும் நிம்மதியாக வாழ வைப்பான் என்பது என்னுடைய அர்த்தமாக இருக்கிறது. இது மட்டுமல்ல, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சுவர்க்கவாசிகளை சுவர்க்கத்திற்கு அனுப்புவான். அவர்கள் அங்கே அனைத்தையும் அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். சாதாரணமாக அல்லாஹு தஆலா அதை சொல்கிறான், வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும் வலக்கும் ஃபீஹா மா தத்அஊன். சுவர்க்கத்தில் உங்களுடைய உள்ளம் விரும்புகிற அத்தனையும் இருக்கும். உங்களுடைய உள்ளம் எதையெல்லாம் ஆசைப்படுகிறதோ அதுவெல்லாம் சுவர்க்கத்தில் இருக்கும். நீங்கள் எதையெல்லாம் அழைக்கிறீர்களோ கேட்கிறீர்களோ அதுவெல்லாம் உங்களுக்கு சுவர்க்கத்தில் கிடைக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபீஹா மா லா ஐனுன் ரஅத் வலா உதுனுன் சமிஅத் வலா ஹதர அலா கல்பி பஷர். எந்த கண்ணும் கண்டிருக்காத, எந்த காதுமே கேட்டிருக்காத, எந்த ஒரு உள்ளமும் கற்பனை பண்ணியிருக்காத இன்பங்கள் எல்லாம் அந்த சுவர்க்கத்தில் நிறைந்து போயிருக்கும். சுவர்க்கத்தில் அவர்கள் அனுபவித்துக் கொண்டே இருப்பார்கள். அல்லாஹு தஆலா மௌத்தை ஒரு ஆட்டு வடிவத்தில் கொண்டு வந்து சொர்க்கத்தில் அறுத்து விடுவான். மௌத் கிடையாது, முதுமை கிடையாது, மலசலம் கழிக்க வேண்டும் என்ற தேவை கிடையாது, பொறாமை கிடையாது. எல்லோரும் மகிழ்ச்சியாக அனுபவித்துக் கொண்டே இருப்பார்கள். ஹூருன் ஐன் என்ற கண்ணலைகள் அவர்களுக்கு சோடிகளாக ஆக்கப்படும். தங்கமும் வெள்ளியுமான கற்களினால் ஆக்கப்பட்ட மாளிகைகள் அவர்களுக்கு வழங்கப்படும். இப்படி அவர்கள் மகிழ்ச்சியிலே அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அவர்களை நோக்கி ஒரு அழைப்பு விடுக்கப்படும். ஹல் துரீதூன ஷைஅன் அஸீதக்கும், உங்களுக்கு மேலதிகமாக ஏதாவது வேண்டுமா என்று ஒரு சத்தம் வரும். இன்னும் ஏதாவது வேண்டுமா? எல்லாமே மேக்சிமம் அவர்களுக்கு இருக்கிறது. அப்படி அனுபவித்துக் கொண்டிருக்கும் போது ஏதாவது உங்களுக்கு வேண்டுமா என்று கேட்கிற நேரத்தில் சுவர்க்கவாசிகள் நன்றி உணர்வோடு சொல்லுவார்கள், அலம் துபையத் வுஜூஹனா. மஹ்ஷரிலே சில முகங்கள் கருத்து போய் இருக்கிற நேரத்தில், பயத்தினால் கருத்து போயிருக்கிற நேரத்தில் எங்களுடைய முகத்தை நீ பிரகாசமாக வைக்கவில்லையா? வதுஞ்சினா மினன் நாரி வதுத்கிலினா இலல் ஜன்னா. நரகத்திலிருந்து எங்களை பாதுகாத்து சுவர்க்கத்திற்குள் நீ அனுப்பவில்லையா? இந்த சுவர்க்கத்தில் எங்களுக்கு தேவையான அத்தனையும் நீ தந்திருக்கிறாய் அல்லவா? இதற்கும் மீறி மேலதிகமாக எங்களுக்கு என்ன தேவை இருக்கிறது என்று கேட்கும் போது அந்த மேலிருந்து வரக்கூடிய செய்தி மீண்டும் சொல்லும் சத்தம், இன்ன லில்லாஹி மௌஇதன் யுரீது அன் யுன்ஜிஸகுமு. உங்களோடு ஒரு உடன்படிக்கை இருக்கிறது, அல்லாஹ்வுக்கு ஒரு உடன்படிக்கை இருக்கிறது, அந்த உடன்படிக்கையை அல்லாஹ் நிறைவேற்ற விரும்புகிறான் என்ற அந்த அழைப்புக்கு பின்னால் அல்லாஹுக்கும் அவர்களுக்கும் இடையில் உள்ள திரை நீக்கப்படும். அந்த நேரத்தில் சுவர்க்கவாசிகள் அல்லாஹ்வை பார்ப்பார்கள். அல்லாஹ் அக்பர். அவர்களுக்கு சுவர்க்கத்தில் அதை விட வேறு ஒரு இன்பமுமே இருக்காது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த பாக்கியம் அல்லாஹ்வை நேசித்த மக்களுக்கு மாத்திரமே கிடைக்கும். எனவே இவற்றிலிருந்து அல்லாஹ்வை நேசிப்பது எவ்வளவு அவசியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதே போன்று அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹு தஆலா ஒரு சுவையை வைத்திருக்கிறான். இந்த உலகத்தில் ஒவ்வொன்றுக்குமே ஒரு வித்தியாசமான சுவைகளையும் இன்பங்களையும் அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். அந்த இன்பங்களை காணுகிறவர்கள் அந்த விஷயங்களில் ஈடுபாடு கொள்வார்கள். அது ஜாஹிலியத்திலும் இன்பம் இருக்கும், நல்ல விஷயங்களிலும் இன்பம் இருக்கும். உணவு பழக்க வழக்கங்களில் அந்த ருசியை பார்க்கிறோம். எங்கே சுவையான உணவு கிடைக்கிறதோ அங்கே மனிதன் தேடிச் செல்கிறான். சில காட்சிகள் அவனுக்கு இன்பத்தை கொடுக்கும், அந்த காட்சிகளை தேடி அலைவான், அதற்காக செலவு செய்வான். ஆனால் இந்த மனிதன், குறிப்பாக ஈமான் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிற மனிதன், ஈமானுக்கு இருக்கிற சுவையை காணவில்லை. ஈமானுக்கு ஒரு டேஸ்ட் இருக்கிறது, ஒரு சுவை இருக்கிறது. அந்த ஈமானுடைய சுவையை நாம் நுகர்ந்திருக்கிறோமா, நம்முடைய வாழ்க்கையில் அனுபவித்திருக்கிறோமா என்று நம்மிடத்தில் நாம் கேட்டு பார்த்தால் நிச்சயமாக ஒரு சினிமாவில் கண்ட சுவையை கூட ஈமானில் கண்டிருக்க மாட்டோம். ஒரு பிரியாணியிலே கண்ட சுவையை கூட ஈமானில் கண்டிருக்க மாட்டோம். பாரம்பரியமாக சடங்காகத்தான் நம்முடைய அனைத்துமே அமைந்திருப்பதை பார்க்கிறோம். நிர்பந்தத்தில் அல்லது வலியுறுத்தலின் பேரில் ஒரு சிலர் விதிவிலக்காக இருக்கலாம், பெரும்பாலானவர்களுடைய நிலை இப்படித்தான் இருக்கிறது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஸலாசும் மன் குன்ன ஃபீஹி வஜத ஹலாவத்தல் ஈமான். மூன்று விஷயங்கள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவன் ஈமானின் சுவையை காண்பான். ஐயகூன அல்லாஹு வ ரசூலுஹு அஹப்ப இலைஹி மிம்மா சிவாஹுமா. அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் அவர்கள் இரண்டு பேரையும் தவிர உள்ள அனைத்தையும் விட இவனுக்கு நேசத்திற்குரியவர்களாக மாற வேண்டும். அல்லாஹ் இவன் நேசிக்க வேண்டும், அல்லாஹுடைய தூதரை நேசிக்க வேண்டும். அப்போது அவன் ஈமானுடைய சுவையை பெறுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த உலகத்தில் அல்லாஹ்வை நேசித்த மக்கள் ஈமானுடைய சுவையை பெற்றார்கள். இந்த ஈமானுடைய சுவையை அவர்கள் பெற்றதனால் தான் நேசிக்கக்கூடியவனுக்காக எதையும் செய்வதற்கு தயாரானார்கள். பொதுவாக இந்த உலகத்திலும் நாம் பார்க்கிறோம், சாதாரணமான ஜாஹிலியத்திலே வாழக்கூடிய மக்கள் ஒரு அரசியல்வாதியை நேசிப்பார்கள். அந்த அரசியல்வாதிக்காக வேண்டி எதுவும் செய்வார்கள். ஒரு நடிகனை நேசிப்பார்கள், அந்த நடிகனுக்காக எதையும் செய்வார்கள். ஏன், ஒரு பெண் ஒரு பையனை காதலிப்பாள், அந்த பையனுக்காக வேண்டி எதுவும் செய்வாள். அவள் அந்த பையனை நேசிப்பதற்காக வேண்டி தன்னுடைய பெற்றோரை துறக்கிறாள், தூக்கி எறிந்து விட்டு வீட்டை விட்டு ஓடிவிடுகிறாள். அவள் நேசிக்கக்கூடிய அந்த பையன் தனக்கு கிடைக்காத போது சில சந்தர்ப்பங்களில் தற்கொலை கூட செய்து கொள்கிறாள். ஏனென்றால் அவள் நேசிக்கிற காரணம். அந்த நேசம் அப்படித்தான் செய்யும். இந்த நேசம் கூடாது. ஒரு மனிதன் இப்படியான நேசத்தை அல்லாஹ்வின் மீது மாத்திரம்தான் வைக்க வேண்டும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கிறான், அவர்கள் தங்களுடைய தெய்வங்களை தங்களுடைய கடவுள்களை அதிகமாக நேசிக்கிறார்கள். வல்லதீன ஆமனு அஷத்து ஹிப்பன் லில்லாஹ். ஈமான் கொண்டவர்களோ தங்களுடைய ரப்பை தான் அல்லாஹ்வை தான் அதிகமாக நேசிப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இப்ப ஈமான் கொண்டவர்கள் அல்லாஹ்வை அதிகமாக நேசிக்கும் போது அந்த ஈமானுடைய சுவையை அவர்கள் புரிகிறார்கள். எனவே அல்லாஹ்வுக்காக எதுவும் செய்வதற்கு தயாராகிறார்கள் என்பதை அல் குர்ஆன் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் நமக்கு சொல்லித் தருகிறது.